பிரஸ் மீட்ல seeman அவர்கள் வந்து கஞ்சா விற்கிறது அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம் ம் ம்
இது எப்படி பாக்குறீங்க? அது நீங்க ஏத்துக்க த- மக்கள் ஒரு மக்கள்கிட்ட கேட்கும் போது இது ஏத்துக்கிற தருணம் இல்லை அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் மக்கள்கிட்ட கண் கேளுங்க, கஞ்சா பெருக்கம் இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு கேளுங்க. ஒரு தமிழக அரசு, அதுவும் காவல்துறையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு போராடினா அந்த போராடுற மக்களை வந்து குண்டுக்கட்டாக தூக்கிட்டு போய் ஒரு பெண் என்று பாராமல் அவங்களோட சேலையெல்லாம் உருவி தூக்கிட்டு போவோம்னு நினைக்கக்கூடிய அந்த அரசு இப்போ பறந்துபட்டு விற்கக்கூடிய இந்த கஞ்சா விற்பனையை ஏன் தடுத்து நிறுத்தாமல் இருக்குது? நல்லாவே தெரியுதுங்க. ஒரு காவல்துறையில போய் ஏன் இங்கே கஞ்சா விற்பனை அதிகமாக நடக்குதுங்க கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மாவட்ட பொறுப்பாளரே அதில் அவங்களுக்கு அதில் ஷேர் போகுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திமுகவினுடைய மாவட்ட நிர்வாகிகளுக்கு இங்கேருந்து பங்கு போகுது அப்படிங்கிறாங்க. அப்போ மொத்தமாக மாநிலத்துக்கான பங்கு யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க? கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு போகுது. அவர் தானே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்போ அரசுக்கு தெரிந்து தான் விற்குது. மனசாட்சியோடு நான் கேட்குறேன், காவல்துறைக்கு தெரியாமல் கஞ்சா விற்பனை நடக்குதா? ஒரே நாளில் நீங்கள் பாருங்கள், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய சாராயத்தினால இருபதுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க இல்லையா? அன்றைக்கு ஒரே நாள் சந்தில் பொந்தில் இண்டில் இடுக்கலன்னு எங்கெங்கே விற்றீங்களோ அந்த ஒரே நாள் ஆறு மணி நேரத்தில் அந்த சாராய வியாபாரிகள் எல்லாம் கைது செய்ய தெரிஞ்ச உங்களுக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை எங்கே நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அப்போ தெரியலை அப்படின்னா எதுக்கு உளவுத்துறை, எதுக்கு காவல்துறை, எதுக்கு புலனாய்வுத்துறை, எதுக்கு போதை ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வுத்துறை, எதுக்கு இத்தனை துறை, அதுக்கு எதுக்கு இத்தனை அதிகாரிகள்? இப்போ நீங்கள் போதை ஒழிப்பு வாரம்னு ஒன்று வைக்கிறீங்க, தெரு தெரு சாராய கடையை திறந்து வைக்கிறீங்க, போதை எப்படி ஒழிப்பீங்க? அப்போ நீங்கள் சாராய அந்த டாஸ்மார்க்கில் ஊற்றுறதெல்லாம் என்ன கோயிலுடைய தீர்த்தமா? அது போதை வஸ்து இல்லையா? வெறுமனே இப்போ வந்து புகையில போடுறத போதைன்னு சொல்லிட்டு நகர்ந்து போகிறீங்க. அப்போ அந்த சிகரெட் புகைக்கிறத வந்து போதைன்னு சொல்லிட்டு நகர்ந்து போகிறீங்க. ஏன் சாராய விற்பனையை நீங்கள் போதைன்னு சொல்ல மாட்டீங்க? ஏன் கஞ்சா விற்பனையை சொல்ல மாட்டீங்க? இன்றைக்கி என்னென்னமோ வந்துருச்சுப்பா, ஏதோ ஹெராயின்ங்கிறாங்க, என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க அதுக்கு. இன்னும் இன்னும் ஒரு இன்னும் வித்தியாசமான கலாச்சாரங்கள்லாம் நிறைய கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. வாயில் வராத பேர். இப்போ பாண்டிச்சேரியிலலாம் ஒரு முறை இருக்குது தெரியுமா, அதை தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா குடிச்சிட்டு அங்கங்கே ரோட்டில் கிடக்குறாங்க. அது குடி குடிகாரர்கள்னு கூட சொல்லக்கூடாது, அது என்ன சொல்லணும்னு மது பிரியர்கள், மது பிரியர்கள் அதை குடிச்சிட்டு சாலையில் வேற கிடக்குறாங்க. பாண்டிச்சேரியிலலாம் ஒரு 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 ஸ்கீம் இருக்காமா, நீங்கள் ஒரு உணவகத்துக்கு போய் அங்கேயே குடிச்சிட்டு படுத்துட்டீங்கன்னா அவங்களே தூக்கிட்டு போய் உங்களை காரில் கொண்டு போய் வீட்டில் டோர் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒன்று கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இது திராவிட மொத்த மாடல் ஆகிடும். இப்போ அரை மாடலாக இருக்குல்ல, அது மொத்த மாடல் ஆகிடும். இதெல்லாம் என்னங்க நேரடியாகவே தெரியுது, ஒரு சாமானிய மக்களுக்கு தெரியுது. போலீஸுக்கு தெரிஞ்சுதாங்க விற்கிறாங்கன்றாங்க. போலீஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஐயா முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அரசு தானே விற்கிறதா சொல்லுவாங்க. அதில் என்ன தவறாகி போச்சு? இப்போ எங்கள் அண்ணன் சொன்னது தவறுனா விற்கிறது தவறு இல்லையா? சொல்கிறதுக்கான சாத்தியக்கூறை உருவாக்குனது நீங்கள் தானே. முதல்ல அதை தடுத்து நிறுத்துங்க, அப்புறம் வேணால் நாங்கள் நாங்கள் சொன்னது தப்பு தான் நாங்கள் வேணால் சொல்கிறோம்.
அரசு இப்ப இப்போ க- கல்வி கூடங்களில் கூட கஞ்சா வந்துருச்சு, பள்ளிக்கூடத்தோட பசங்க பண்றாங்க அப்படின்றாங்க.
ம் ம்
அரசு ஏன் இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இது ஒரு சாமானியங்க சொல்கிறத கூட நம்ம ஒரு சா சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஒரு குடும்ப தலைவியாக இப்போ நான் சொல்லலாம், இதை ஒரு அரசியல் பிரமுகரோட சொல்லலாம். ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்கல்ல, ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாரு, பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பையில வந்து கஞ்சா இருக்கா அல்லது புகைக்கிற ப பழக்கம் உள்ள சிகரெட் துண்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பரிசோதிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு, எனக்கு வருத்தம் அளிக்குதுங்கிறாரு. உண்மையிலே அவர் வருத்தப்படக்கூடாது, வெக்கி தலகுனியணும். இப்படி தான் இருக்கீங்க சூழ்நிலை. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாவட்ட ஆட்சியரே விட்டுருக்கும் போது எங்கள் அண்ணன் சொல்கிறது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க? சரிங்கிறதுக்கான உதாரணம் தான் அது. ஒரு மாவட்ட ஆட்சியராலே தன்னால் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியலன்னா இந்த அரசாங்கம் தான் இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்கணும். இங்கே இன்னைக்கு நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல கஞ்சா விற்பனை நடக்கும்னு இந்த வாங்கி குடிக்கிறவங்க ஒரு சில பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு தொடர்வண்டி நிலையங்க வாசகல்லே விற்கிறாங்க. நீங்கள் இப்போ கடற்கரை ஓரம் போ போகிறீங்க, பீச் சைடு போகிறீங்க அப்படின்னா அந்த முனையிலே உட்காந்துட்டு விற்கிறாங்க. ஒரு கருவக்காடு இருக்குன்னா அங்கே உட்காந்துட்டு விற்கிறாங்க. ஒரு சவுக்கு தோப்பு இருக்குன்னா அங்கே உட்காந்துட்டு விற்கிறாங்க. இது இல்லாமல் தனியாக கவுண்டர் போட்டு ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கிற, ஸ்கூல் காலேஜ் வாசலுக்கு பின்பக்கம் நின்றுட்டு விற்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? அப்போ இந்த அளவுக்கு மலிந்து போனதுக்கான காரணம் என்ன? எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குது, எங்கே பார்த்தாலும் கொள்ளை நடக்குது, சட்ட சமூக சீர்கேடுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் போதையில் பண்ணிட்டேங்கிறாங்க. அப்போ அந்த போதை ரொம்ப சகஜமாக தமிழ்நாட்டில் உலவி கொண்டிருக்கு. அதற்கு காரணம் முழு பொறுப்பும் தமிழக அரசு தான்.
இப்போ வட மாநிலங்களில் இந்த கெஞ்சா போன்ற இதெல்லாம் அதிகமாக இருக்கு.
ம்
இப்போ வட மாநிலங்கள் போல தமிழ்நாடு ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் தான் மொத்தமாகவே உள்ளே விட்டீங்களப்பா. முதல்ல இந்தியை கொண்டு வர பார்த்தீங்க, இப்போ இந்திக்காரங்களே கொண்டு வந்தீங்கல்ல. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த கஞ்சா பரவலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல இந்த பான் பராக் போட்டு துப்பிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் பான் பராக் அதிகமாக போடுறதில்ல. அங்கேருந்து வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த தலகாணி மூட்டை ஒன்று வச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து இந்த கஞ்சாவை வச்சு இது பண்ணுறாங்க. இப்போ பக்கத்தில் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, ஒரு வட மாநிலத்துக்காரு, ஒரு தமிழ் பையன் வேலை செய்கிறாரு. அவருக்கு உடல் வலி தாங்க முடியல, அதை போட்டு நல்லா வேலை செய்கிறான். இந்த இன்னொரு பையன் பார்க்கும்போது என்ன செய்வான், அது போட்டால் நமக்கு உடம்பு வலிக்காத போல இருக்குன்னு அதை வாங்கி ப பழக்கம் அப்படி தான் தொடருது. ஒவ்வொருத்தராக அப்படி ஒவ்வொருத்தராக சங்கிலி தொடர் போல் ஆகி இன்றைக்கி தமிழ்நாடு முழுமைக்கும் ம மற்ற மாநிலங்களில் நீங்கள் இப்போ பார்க்கும்போது க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக மாறிக்கொண்டிருக்கு. இது எதிர்கால தலைமுறையை முற்று முழுவதுமாக கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. வருங்கால பிள்ளைகள் இதுலேருந்து எப்படி நீங்கள் காப்பாற்றி உங்கள் பிள்ளையை வளர்ப்பீங்கன்ற ஒரு பெரிய நெருக்கடிக்கு பெற்றோர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க.
காளியம்மாள் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் சொல்கிறாங்க.
இல்லை, நாங்களே நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் ரிவ்யூ எடுக்கும்போது எல்லாருமே நாம் தமிழர் கட்சினா காளியம்மாள் வரமாட்டாங்களா, காளியம்மாள் வந்துருவாங்க, இப்படி ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையாக நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய தொகுதியில் நீங்கள் எப்படி அந்த மக்கள் இப்போ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பெருவாரியான மக்கள் எல்லாருமே காளியம்மாள்னா ஒரு நம்பிக்கை, காளியம்மாளை நம்பிட்டு இருக்காங்க.
ம் ம் இது
நீங்கள் எப்படி இருக்கு உங்களுடைய இது?
என்னை பொறுத்த வரைக்குங்க, நான் வந்து வெற்றி தோல்விக்கு நாங்கள் அப்பாற்பட்டவங்க அப்படி தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி நீங்கள் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சிங்கன்னா ஒரு கையெழுத்தில் நான் வேலை செய்வேன். ஜெயிக்க வைக்கல அப்படின்னா பா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா சிபிசி நிறுவனத்தில் எங்கள் குரலால் வேலை செய்வேன். இது ரெண்டுமே நடக்கும். எங்களுடைய ஆற்றலால் அந்த வேலையை நாங்கள் நடத்தி கொண்டு தான் இருப்போம். வாக்கு கேட்பது, அதிகாரத்தை கேட்பது, மக்கள் நாளைக்கு எந்த வகையிலும் சிரமப்படக்கூடாது, அவங்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டு கெஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அதிகாரம் மிக வலிமையானது, அதை வந்து எளிய மக்களுக்கான அதிகாரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான நோக்கம்தான். மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பரவலாக சொல்கிறாங்க.
உங்கள் சொந்த தொகுதி
ஆமாம், நீ உங்களுக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கோம் அப்படின்னு பரவலாக சொல்கிறாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு பெருசாக இருக்கும் இருந்தாலும், பொதுமக்களிடையே பெருசாக இருந்தாலும் காளியம்மா வருவாங்க, காளியம்மா வரணும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. உங்கள் தொகுதியில் எப்படி?
எல்லா எல்லாருமே அதே இப்போ நீங்கள் சொல்கிறது தான். இப்போ மற்ற தொகுதியில் எதிர்பார்க்கறது மாதிரி எங்க என்னோட தொகுதியிலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லார்ட்டையுமே அந்த எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யும். இப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் இப்போ நாகப்பட்டினத்தில் கார்த்திகா வரணும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்தந்த வேட்பாளர்கள் வரணும்னு ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இது என்னோட சொந்த தொகுதின்றதால இன்னும் கொஞ்சம் கூடுதல் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு வழின்னா, நான் ரெண்டு முறை மக்களால் ஏமாற்றப்பட்ட ஒரு ஆள். அடுத்த ஒரு ஒரு சூழல் வந்து நமக்கு வெற்றிகரமாக அமைஞ்சுது அப்படின்னா அடுத்த நொடியிலிருந்து மக்கள் பணியில் இன்னும் சொல்லப்போனால் அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு வேகமான கூடுதல் பணியில் நம்ம ஓடலாம். இல்லை தோல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நான் தோத்ததாக நினைக்கல, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தோத்ததாக தான் நம்ம நினைக்க முடியும். வேற ஒன்றும் செய்ய முடியாது.
நன்றி.
நன்றி.
நன்றி.